எப்படி வந்து பாக்குறீங்க? விக்ரவாண்டியில vijay கூட்டம் நடத்துறது, எங்க அண்ணன் seeman பண்றாங்க, இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? யாரு சரி?
ஆஹ் முக்கியமான வித்தியாசம் என்னன்னா வந்து அஹ் நாம் தமிழர் கட்சி கூட்டங்கிறது எப்போதுமே வந்து ஒரு ஆஹ் இராணுவ படை மாதிரி, ஒரு பட்டாளம் மாதிரி தான் வந்து இருக்கும். ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா அஹ் எல்லா இதுலயும் செய்தியிலயுமே பார்த்திருப்பீங்க, அங்க வந்த முக்காவாசி பேர் வந்து குடிச்சிட்டு, அது மட்டும் இல்லாம ஆஹ் vijay அப்படிங்கிற ஒற்றை மனிதருக்காக ரசிகராக தான் வந்தாங்களே தவிர ஒரு கொள்கைக்காகவோ இல்ல அவர் வந்து என்ன சொல்ல போறாரு, அரசியல் ரீதியா அவர் வந்து என்ன இது பண்றாரு அப்படின்ற எதிர்பார்ப்புல வந்தவங்களை விட ஆஹ் அவருக்காக அவரை பார்க்கணும்னு வந்தவங்க தான் அதிகம். ஆனா இப்போ இங்க மாவீரர் நாள்ல நாங்க எல்லாரும் கூடி இருக்கிறது சீமானை பாக்குறதுக்காக இருந்தாலும் அதையும் தாண்டி இன்னைக்கு மாமா மேடையில பேசினது மாதிரிதான் இது வந்து ஒரு புனிதமான வழிபாடு. இந்த வழிபாட்டுல நாங்க எல்லாரும் ஒன்னா கலந்துக்க வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கூட்டத்துல யாருமே வந்து குடிச்சிட்டோ அநாகரிகமா நடந்துட்டோ கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து ஆஹ் எப்படி சொல்றது, தூய ஒரு கோயிலுக்குள்ள போனோம்னா நம்ம எப்படி போவோம் அது மாதிரிதான் எல்லாருமே வந்திருக்காங்க.
ரஜினியை பார்க்காரு seeman ஒரு சங்கி அப்படிங்கிறாங்க. ரஜினியை மீட் பண்ணிட்டாரு, இவ்வளவு நேரம் விமர்சனம் பண்ணாரு, இப்போ ரஜினியை மீட் பண்ணிட்டாரு, அதனால seeman ஒரு சங்கிங்கிறாங்க.
அது
அந்த கருத்து எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் ரஜினிகாந்த் ஐயாவும் வந்து திரைப்பட துறையில இருக்காங்க, ஆஹ் மாமாவும் திரைப்படத்துறையில இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தனிப்பட்டு சந்திச்சா அது வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளமான ஒரு அஹ் சந்திப்பு தான். அதை வந்து தேவையில்லாம நம்ம விமர்சி விமர்சிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. மாமா இன்னைக்கு மேடையிலே சொன்னாங்க, நாங்க ரெண்டு பேரும் என்ன பேசணும்னு எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் தெரியும், அதனால தேவையில்லாம நீங்க அதை அதை கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு சொல்லி மாமாவே சொன்னாங்க.
இல்ல ஒருவேளை வந்து மக்கள், அதாவது வந்து ரஜினியோட ரசிகர்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சா அது எப்படி இருக்கும்?
ஆஹ் திரைப்படம் ஆஹ் வேற, ஆஹ் அரசியல் வேற. ர- இப்பயுமே நம்ம கட்சியிலயுமே வந்து, அதாவது நாம் தமிழர் கட்சியிலயுமே வந்து ரஜினி ரசிகர்களாக இருந்தும் கொண்டு நான் தமிழ் தேசிய கொள்கையோட ஈர்ப்புனால நம்ம தமிழ் தே- தமிழ் தேசியத்திலையும் நாம் தமிழர் கட்சியிலையும் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதனால
அதிகமாவே இருக்காங்க. ஆனா வந்து ஆஹ் தலைவர் குறிப்பா வந்து ரஜினி அந்த விமர்சனம் பண்ணிட்டாரு, கோவத்துல இருக்க ஆளுங்க கொஞ்சம் பேர் இருந்திருப்பாங்க. இப்ப வந்து ரெண்டு பேரும் சந்திச்சுட்டாங்க இல்லைங்களா? அப்ப ஒருவேளை அந்த அவங்க ரசிகர்கள்லாம் வந்து வந்து சேர்ந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன வந்து ஒரு
அதனால வந்து சேருவாங்க நான் அஹ் பொருள் கிடையாது. ஏன்னா வந்து ஆஹ் எப்படி சொல்றது, நாம் அஹ் தமிழ் தேசியமும் நாம் தமிழர் கட்சியும் எப்படிங்க எப்படிங்கிறதுனா ஒரு தனிப்பட்ட ஒரு கொள்கையை முன்னிறுத்தி, தமிழ் தேசியம் அப்படிங்கிற கொள்கையை முன்னிறுத்தி போகக்கூடிய ஒரு அரசியல் பாதை. அப்போ அந்த கொள்கையை பற்றியான தெளிவு இருக்கிறவங்க மட்டும்தான் தொடர்ச்சியா வந்து நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறாங்களே தவிர, ஆஹ் அஹ் எ- எனக்கு முதல்ல எப்படி சொல்றதுன்னா, ரஜினியை வந்து இவரு விமர்சிச்சுட்டாரு, அதனால நான் ரஜினி ர- ரசிகர், நான் கட்சியை விட்டு போறேன் அப்படின்னு சொல்ற யாரையுமே நான் வந்து கட்சியில பார்த்ததில்ல. கண்டிப்பா இருக்கவும் மாட்டாங்க. அப்படி ஒருவேளை இருந்தா அவங்க கட்சிக்கு உண்மையானவங்களும் கிடையாது. அது
கடைசி ஒரு பெண்களின் பாதுகாப்பு.
பாதுகாப்பு நாம் தமிழர் கட்சியில எப்படி இருக்கு?
நான் வந்து ஒரு இளங்கலை தமிழ் முடிச்சுட்டு அடுத்து சட்டம் பயிலக்கூடிய ஒரு மாணவி. எனக்கு வந்து இருபத்தி ஒரு வயது தான் ஆகுது. நான் வந்து என்னோட எட்டாம் வகுப்புல இருந்து நான் வந்து அம்மாவோட, அம்மா வந்து பதினாறுல இருந்தே கட்சியில இருக்காங்க, அம்மாவோட எல்லா இடத்துக்குமே போயிருக்கேன். தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலயுமே பயணிச்சிருக்கேன். ஈரோடு இடைத்தேர்தலை படிச்சிருக்கேன், விக்கிரவாண்டி இடை இடைத்தேர்தலை பயணிச்சிருக்கேன். எங்க அம்மாவோட ஆஹ் நெல்லை தொகுதியில வந்து எனக்கு வந்து சொந்த ஊர் திருநெல்வேலி, நெல்லை தொகுதியிலையும் பய பயணிச்சிருக்கேன். எல்லா ஊருக்கும் போயிருக்கேன். எல் எங்கேயுமே வந்து ஆஹ் எப்படி சொல்றது, நான் எங் எங்க எங்க குடும்பமா நாங்க பயணிக்கிறோம். எங்க அம்மா அவங்களோட சொந்த பொண்ணை நம்பி ஒரு கட்சி ஒரு பொது நிகழ்வுக்கு கூட்டிட்டு வராங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு இந்த கட்சி பாதுகாப்பான கட்சி அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்கலாம். இதுல இன்னொரு ஒரு மாற்றம் என்னன்னா, ஆஹ் பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக பெண் காவலாளிகள்லாம் போவாங்க திமுகலையோ அதிமுகலையோ. ஆனா திமுக பொதுக்கூட்டங்கள்ல அந்த பெண் காவலாளிகளுக்கே வந்து பாதுகாப்பு இருக்காது. இங்க அப்படி கிடையாது. இது இது ரொம்ப பாதுகாப்பான இடங்கிறதுனால எங்க அம்மா என்னை இங்க கூட்டிட்டு வராங்க. நம்பி எல்லா மாணவர்களும் வந்து கண்டிப்பா வரலாம்.
வாழ்த்துக்கள்.